ஆதாரம் நீதானையா எந்துரையே, ஆதாரம் நீதானையா எந்துரையே, ஆதாரம் நீதானையா. சூதாமுதகில் நான் தீதால் மயங்கையில், சூதாமுதகில் நான் தீதால் மயங்கையில், ஆதாரம் நீதானையா எந்துரையே, ஆதாரம் நீதான்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். இந்த ஜெப தியான வேளையில வந்திருக்கிறவங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. சில வேளையில செய்யாத தவறை செய்ததாக சுமத்தினால் அந்த ஜனுடைய எண்ணம் எப்படி தெரியுமா இருக்கும்? நாம செய்யறதுக்கு முன்னாடியே இந்த பழி நம்ம மேல வந்திருக்குது, நமக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லையே, நாம அந்த இடத்துக்கு போக கூட இல்லையே, இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்துச்சா என்று எனக்கு தெரியவே தெரியாது, ஆனா அந்த பழி என் மேல வந்துருச்சு என்று சொல்லி சிலர் யோசிப்பாங்க. அதை யோசனை செய்து விட்டு அப்படியே விட்டு விடாம அதற்கு மேல இன்னும் யோசிப்பாங்க. என்னவென்றால், நான் செய்யாததுக்கு முன்னாடியே இந்த பழி எனக்கு வந்துருச்சு, இதுக்கப்புறம் நான் ஏன் அந்த தவறை செய்யாம இருக்கணும், நான் ஏன் அந்த தப்பை செய்யாம நான் விடணும், இதுக்கப்புறம் அந்த தவறை செய்ய தான் போறேன், என்ன நடக்கட்டும், ஏதுனா நடக்கட்டும், எப்படின்னா போகட்டும், அவர் கை பார்த்துடுறேன், நான் செய்யாம பழி வாங்குறதை விட செஞ்சுட்டு பழி வாங்கிட்டு போயிடுறேன் என்று சொல்லி சில மனிதர்கள் சிந்திக்கிறார்கள். இன்றைக்கு அதிகமான ஜனங்கள் அப்படிதான் இருக்கிறார்கள். ஆனால் இயேசுவால் மீட்கப்பட்ட ஜனங்கள், இயேசுவால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள், கடவுளின் சாயலை பெற்றிருக்கிற நாம அந்த சிந்தனை உடையவர்களாக இருக்கக்கூடாது. ஒரு இடத்துல நமக்கு அவப்பெயர் இருக்குமே ஆனால் அந்த இடத்துல நற்பெயர் பெறத்தக்கதாக நாம் செயல்பட வேண்டும். ஒரு இடத்துல நம்முடைய பெயர்ல ஒரு களங்கம் இருக்குதுனாக்கா அந்த களங்கம் தீருகிற விதமாக நாம் செயல்பட வேண்டும். மாறாக மற்றவர்களைப் போல, கிறிஸ்துவை அறியாத மற்றவர்களைப் போல நாமும் நம்மளோட ஏட்டுக்கு போட்டியா நிற்கக்கூடாது. என்ன நடந்தாலும், யார் என்ன சொன்னாலும் நாம் கடவுளின் பிள்ளைகளாக, இயேசு ஆண்டவரால் மீட்கப்பட்ட ஜனங்களாக நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் சரியான நடத்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு வேளை சிலர் நம் மீது அநியாயமாக பழி சுமத்தினாலும் கூட நாம் அவற்றை நினைவில் கொள்ளாமல் அந்த பெயர் மாற வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நிதான சிந்தை உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆம், வேதம் இப்படியாக சொல்கிறது. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது.
புறஜாதியார் உங்களை தீமை செய்கிறவர்கள் என்று எந்த விஷயத்தில் அவதூறாய் பேசுகிறார்களோ அந்த விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றின் நிமித்தம் கடவுள் அவர்களை சந்திக்கும் நாளிலே அவரை அவர்கள் மகிமைப்படுத்தும்படி அவர்களுக்குள் சீராய் நடந்து கொள்ள உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, எந்த விஷயத்துல பிறர் நம் மீது பழி சுமத்துகிறார்களோ, எந்த இடத்துல செய்வதற்கு முன்பாகவே அநியாயமாய் பழி சுமத்துகிறார்களோ அந்த இடத்துல நாம் சீராய் நடந்து கொள்ள வேண்டும். கடவுளுடைய குமாரனாகிய கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகையில நாம் செய்கிற அந்த நற்காரியங்களை குறித்து, நற்கிரியைகளை குறித்து யார் நம்மை அவதூறாய் பேசினார்களோ அவர்கள் கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படும்படியாக, அவர்கள் கடவுளின் நாமத்தை மகிமைப்படுத்துகிற விதமாக இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சாட்சிகளாக சீராய் நடந்து கொள்ள வேண்டும். ஒருவரும் நமது வாழ்வை குறித்து, நம்முடைய செயல்பாடை குறித்து எதுவும் பேசாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாக சாட்சியுள்ள அவருடைய வார்த்தை கூறி அறிவிக்கின்ற, நன்மை செய்து வாழுகிற, விட்டு கொடுக்கிற ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம வாழுவோம். அப்பொழுது கடவுள் நமக்குள்ளாக மகிமைப்படுவார். மகிமைப்படுகிற ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின் பிரகாரமாக இனி வரக்கூடிய காலத்துல எல்லா இடத்திலும் நாம் சீராய் நல்ல நடக்கை உடையவர்களாக இருந்து கடவுள் நாமத்தை மகிமைப்படுத்த தூய ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களையும் மூடி நாம் ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற அன்புள்ளம் கொண்ட பிதாவே, இந்த ஆசீர்வாதமான சந்தோஷமான தியான வேலைக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். ஆம், நாங்கள் மற்றவர்களைப் போல தவறு செய்யாத பட்சத்துல தவறு செய்தார்கள் சொல்லி பழி சுமத்தும் பொழுது அவர்கள் எடுக்கிற அந்த ஒரு நினைவு போல நாங்களும் கூட செய்யாத தவறை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வது? அதற்கு பதிலாக நாங்களும் தவறை செய்வோம், நாங்களும் பாவம் செய்வோம் என்ற சிந்தனை எங்களுக்குள்ளாக இராதபடிக்கு நீதாமே எங்களுக்குள்ள அந்த தீய சிந்தனை, கெட்ட சிந்தனை, பிசாசின் யோசனைகள் எல்லாவற்றையும் நீர் எடுத்து போடும்படியாக தூய சிந்தனை உடையவர்களாக ஒரு சாட்சியில ஒரு நல்ல வாழ்வை நாங்கள் வாழ்வதற்கு, சீரான நடக்கை நாங்கள் நடப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் கூட நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாக நித்தமும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உம்முடைய சாட்சிகளாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்வதற்கு இறைவன் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளை முற்று முழுவதும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்புவிக்கிறோம். நீர் ஏற்றுக்கொள்ளோ, நீர் ஆசீர்வதியோ. நாங்கள் இருக்கிற பயணங்கள், செய்கிற எல்லா வேலைகள், படிக்கிற படிப்புகள், என்னுடைய நினைவுகள் எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து இந்த நாளை ஒரு ஆசீர்வாதம் நாளாக நடத்த வேண்டுமாய் இறைமகன் இயேசு ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோசரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.